தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகள் காணொலியை முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு நாம் எது குறித்து பேச இருக்கோம் அப்படின்னா, இந்த காணொலி வந்து நேற்றைய காணொலியின் தொடர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்றைய தினம் வடலூர்ல தடையை மீறி போராட்டம் அறிவித்த சீமான் கதி கலங்கிய திராவிட ஆளும் வர்க்கம் அப்படிங்கிற தலைப்புல காணொலி வெளியிட்டிருந்தோம். அது பாத்தீங்க அப்படின்னா தற்காலிகமா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நேற்று வந்து அந்த போராட்டம் நடக்கல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கடைசி நேரத்துல இந்த திராவிட மாடல் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. அனுமதி மறுத்தது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் தெய்வ தமிழ் பேரவனுடைய பொறுப்பாளர்களையும் அங்கே யார் யாரெல்லாம் அந்த போராட்டத்திற்கு வருகை தரணும் இருந்தார்களோ அந்த முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரையும் காவல்துறை வந்து வீட்டு காவல்ல வச்சிருக்காங்க, அங்கு செல்ல முடியாத வண்ணம். இதன் மூலமாக போராட்டம் வந்து தற்காலிகமா ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணன் அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் நீதிமன்றத்துல அனுமதி வாங்கி விரைவிலேயே அந்த இடத்துல போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இந்த திராவிட மாடல் அரசு அங்கு போராடக்கூடியவர்களை வீட்டு காவலில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த அளவுக்கு கடுமை காட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? நாம் வந்து சுதந்திர இந்தியாவில் தான் இருக்கிறோமா அல்லது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி காலகட்டத்தில் இருக்கோமா அப்படிங்கிற ஐயம் இருந்துள்ளது. நாங்கள் வள்ளலாருக்காக சேவை செய்வதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டிட்டு வந்திருக்க இந்த திராவிட மாடல் வகைராக்களுக்கு நான் முன்வைக்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் மட்டுமல்ல வள்ளலாருடைய பக்தர்கள் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அங்கு வந்து அந்த கட்டிடம் கட்டுவது வந்து வள்ளலாருடைய பேச்சை, வள்ளலாருடைய வார்த்தையை மதிக்கிறதா இருக்குமா இல்லது அவமதிக்கிறதா இருக்குமா? அங்கு நீங்க கட்டிடத்தை கட்டுவதன் மூலமாக வள்ளலார் பெருமகன் அவர்கள் அங்கு எந்தவித கட்டிடமும் எழுப்பக்கூடாது, ஒரு காலத்தில் மக்கள் அதிகம் அதிகமாக வருவார்கள், அதற்காக அவர்கள் தரிசிப்பதற்காக அங்கு வந்து எந்தவித கட்டிடத்தையும் கட்டக்கூடாது என்று சொன்ன வள்ளலார் பெருமகனாருடைய சொல்லுக்கு மாறாக இந்த திராவிட மாடல் அரசு அங்கு வந்து கட்டிடத்தை எழுப்புது. அப்போ நீங்க வந்து வள்ளலாரை மதிக்கிறதாகுமா இல்லது வந்து வள்ளலாருடைய பேச்சுக்கு மாறு செய்வதாக ஆகுமா?
முதல்ல திராவிடத்துக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த திராவிட வகையறாக்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளலார் பெருமகன் அவர்கள் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க இவர்களுடைய ஆட்சி காலத்தில் இருக்கிற விளை நிலங்களை எல்லாம் அழிக்கிறாங்க. வள்ளலார் பெருமகன் சொல்றதுக்கும் இவங்க செய்யறதுக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை. ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறது மாதிரிதான் இருக்கு. இவங்க வள்ளலாருக்காக சேவை செய்வதற்கு இங்கு வந்து கட்டுமான பணிகளை மேற்கொள்கிறார்களா, அல்லது இவர்களுடைய ஏதோ தேவைக்காக இங்கு கட்டுமான பணிகளை மேற்கொள்கிறார்களா என்ற ஐயம் எழுந்துள்ளது. ஏனென்றால் இங்கு அந்த கட்டிடம் கட்டுவதை வடலூர் மக்களும் விரும்பவில்லை, வள்ளலார் பக்தர்களும் விரும்பவில்லை, வள்ளலாரை நேசிப்பவர்களும் விரும்பவில்லை. யாருமே விரும்பாத ஒண்ண எதற்காக வலுக்கட்டாயமா இவங்க செய்யணும்? அதற்காக ஏன் இப்படி வந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும்? வீட்டு காவல்ல எதுக்கு வைக்கணும்? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர்கள் உண்மையிலேயே இவர்களுடைய நோக்கம் வள்ளலாருடைய பெருமையை உயர்த்துவதற்காக இருக்கா, அல்லது இவர்களுடைய தனிப்பட்ட இவர்களுடைய என்ன சொல்றது இவர்களுடைய தேவைக்காக அங்க வந்து கட்டணம் கட்டுறாங்களா அப்படிங்கிற ஐயம் எழுந்துள்ளது. சமூக வலைதளங்கள்ல இந்த கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் உண்மையிலேயே வள்ளலாருடைய பேச்சை மதிப்பதாக இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வள்ளலாருடைய பேச்சை நீங்க மதிக்கணும், வள்ளலாருடைய பக்தர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க முதல்ல அங்க கட்டிடமே கட்டக்கூடாது. நீங்க கட்டடம் கட்டுனீங்க அப்படின்னா அது வள்ளலாருடைய பேச்சுக்கு வள்ளலாருடைய விருப்பத்திற்கு மாறாக நடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். மக்களே, இங்க எதற்காக இப்படிப்பட்ட இந்த கட்டுமானம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க என்ன புரிஞ்சிட்டீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து பெட்டியில கமெண்ட் பாக்ஸ்ல அவசியம் வந்து பதிங்க. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.